ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Malar யுகத்திலிருந்து உங்கள் அன்பு தோழி பேசுகிறேங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஃப்ரெண்ட்ஸ் நம்ம நாளைக்கு தைப்பொங்கல் பிறக்க பொழுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு எந்த நேரத்தில் பொங்கல் வச்சா நம்ம வீட்டில் எல்லா செல்வங்களும் தங்கும் அப்படின்றதாங்க பார்க்க போகிறோம். இந்த வருஷம் பொங்கல் வந்து காலையில் சூரிய உதயத்தில் நம்ம பொங்கல் வச்சா ரொம்பவே நல்லதுங்க. நம்ம வீட்டில் காலையில் ஆறு நாற்பத்தஞ்சிலேருந்து ஏழு முப்பது வரைக்கும் பொங்கல் வைக்க சிறந்த நேரமாக இருக்குது. இல்லை என்னால் அவ்வளோ சீக்கிரம் வைக்க முடியாது, கொஞ்சம் அதுக்கு அடுத்த நேரம் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா காலையில் ஒன்பது மணிக்குலேருந்து பத்தரை மணிக்குள்ளே வைக்கலாங்க. ஏன்னா ஏழரை டு ஒன்பது நமக்கு வந்து ராகு காலமாக இருக்குது. அந்த நேரத்தில் வைக்கக்கூடாது. ஏன்னா நிறைய பேர் வந்து பொங்கல் அன்றைக்கி எல்லாருமே ஒன்று சேருவாங்க, ஊர்லேருந்து சொந்த பந்தம்லாம் வருவாங்க, எல்லாருமே ஒன்று சேர்ந்து பொங்கல் வைக்கணும்னு நினைப்பாங்க. அப்படியும் இன்னும் அந்த டைமும் எனக்கு செட் ஆகாது, வேறு டைம் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னா மதியம் பன்னெண்டு மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் கூட நீங்கள் பொங்கல் வைக்கலாங்க. ஏன்னா பத்தரை பன்னெண்டு யமகண்டங்க. ஸோ இந்த நேரங்களில் நீங்கள் பொங்கல் வச்சிங்கன்னா ரொம்பவே சிறந்ததாக இருக்குங்க. அடுத்து நிறைய பேருக்கு பொங்கல் வந்து நம்ம எங்கே வைக்கணும், கிச்சனில் தான் வைக்கணுமா இல்லை வெளியில் வைக்கணுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. நம்ம வந்துட்டு வாசலில் வைக்கிறது நல்லா ஒரு கிராமத்து பக்கம்லாம் பார்த்திங்கன்னா வெளியே வாசலில் வச்சு நல்லா பொங்கல் இடுவாங்கங்க. அது ரொம்பவே பார்க்க அழகாக இருக்கும். இப்போ வந்துட்டு இல்லைங்க நான் வைக்க முடியாது, ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸாக இருக்கும் பட்சத்தில் வந்து நீங்கள் வாசலில் வச்சுக்கலாம். இல்லை உங்கள் மொட்டை மாடி இருக்கும் பட்சத்தில் மொட்டை மாடியில் சூரிய பகவானுக்கு காமிச்சு படைச்சி வைக்கிறது ரொம்பவே நல்ல விஷயங்க. இல்லைங்க மொட்டை மாடிலாம் இல்லை, நான் ஃப்ளாட்டில் தான் இருக்கேன் அப்படின்னீங்கன்னா நீங்கள் கிச்சன்லேயே வச்சுக்கலாங்க. அடுத்த கேள்வி வந்து பானையில் தான் பொங்கல் வைக்கணுமா அப்படின்னு கேட்பீங்க. கிராமத்து பக்கம்லாம் பானையில் தாங்க வைப்பாங்க. வெளியே வைக்க இட வசதி இருக்குது அப்படின்றவங்க வந்துட்டு நீங்கள் ஒரு பானை வாங்கி வைக்கலாம். இல்லை என்கிட்ட பானை இல்லை அப்படின்றவங்க நீங்கள் பாத்திரத்துலேயே பொங்கல் வச்சுக்கலாங்க. குக்கரில் வைக்கிறத தவிர்த்துடுங்க. ஏன்னா பானையில் வச்சு பொங்கி வழிகிறது தாங்க பொங்கல். அந்த எவ்வளோக்கு எவ்வளோ அந்த பொங்கி வழியிற அரிசி வச்சு நம்ம ஃபஸ்ட்டு பொங்கி வழிகிறது தான் நம்ம வீட் நம்ம குடும்பம் தழைக்கிறதுக்கு அது ஒரு ஆதாரமாக இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க, அந்த பொங்கி வழியிறது. அதனால் குக்கரில் வைக்கிறத தவிர்த்துடுங்க. அடுத்து நிறைய பேருக்கு சர்க்கரை பொங்கல் வெண்பொங்கல் ரெண்டுமே வைக்கணுமா அப்படின்னு கேட்பீங்க. அது நிறைய பேர் வீட்டில் அவங்கவுங்க பழக்கமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி வைங்க. என்ன கேட்டிங்கன்னா சர்க்கரை பொங்கல் வைக்கிறது ரொம்ப முக்கியம். வெண்பொங்கல் வைக்கிறதுமே சில பேர் வீட்டில் பழக்கமாக இருக்குது. அதனால் ரெண்டு பொங்கலும் வச்சு அன்றைக்கி வந்து எல்லா காய்கறிகளும் போட்டு ஒரு குழம்பு வச்சு அன்றைக்கி ஃபுல் டே அதை தான் ஒரு சமையலாக வச்சுக்குவாங்க. சில பேர் வீட்டில் வந்துட்டு சாம்பார், கூட்டு, பொரியல், அவியல், ரசம், வடை பாயாசம் இந்த மாதிரியெல்லாம் செஞ்சும் வைக்கிறதும் உண்டு. ஸோ அவங்கவுங்க வழக்கப்படி அதை செஞ்சு வழிபடணுங்க. நம்ம பொங்கல் இடும் பொழுது வந்துட்டு நல்லா பொங்கல் வைக்கிற பானைக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு மஞ்சள் குத்து வச்சு பச்சரிசி மாவு கோலம் போட்டு நல்லா மங்களகரமாக பொங்கல் வச்சு எல்லார் வீட்டிலையும் பொங்கல் பொங்கி வந்து குடும்பம் செழித்தோங்க. எல்லோருக்குமே பொங்கல் நல்வாழ்த்துக்களுங்க.
பொங்கல் கரெக்டாக வைக்கிறதுக்கான நேரத்தை சொல்லியிருக்கேன். ஸோ எல்லாருமே முடிஞ்ச அளவு அந்தந்த நேரங்களில் வைக்க பாருங்கள். ராகுகாலம் யமகண்டத்தை தவிர்த்துடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் அழுத்துங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.